அர்ஜுனன் ஒரு வருடம் திருநங்கையாக வாழ்ந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? மகாபாரதத்தின் மிகச்சிறந்த வில்லாளி அர்ஜுனன். எதிரிகளை நடுநடுங்கச் செய்த வீரன். ஆனால் ஒரு வருடம் பெண் வேடம் தரித்து பிருகன்னலை என்ற பெயரில் நடன ஆசிரியராக வாழ்ந்தார். பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அர்ஜுனன் சிவனிடமிருந்து பாசுபதாஸ்திரம் போன்ற அரிய ஆயுதங்களைப் பெற தன் தந்தை இந்திரனின் உலகமான தேவலோகம் சென்றார். அங்கே இந்திர சபையில் தேவலோக நடனமங்கையான ஊர்வசி நடனமாடினாள். அர்ஜுனனின் அழகைக் கண்ட ஊர்வசி அவர் மீது காதல் கொண்டாள். இந்திரனின் அனுமதியோடு ஒருநாள் இரவு அர்ஜுனனை தேடி அவருடைய அறைக்கே சென்றாள்.
அழகிய ஊர்வசியே, நீங்கள் எங்கள் புருவம்சத்தின் ஆதித்தாய். உங்களை எனது தாய் ஸ்தானத்தில் வைத்து நான் வணங்குகிறேன். நீங்கள் எனக்கு தாயை போன்றவர்கள். உங்களுக்கு என் வணக்கம்
என்று அர்ஜுனன் பணிவுடன் கூறினார். இவ்வளவு பெரிய வீரனிடமிருந்து இத்தகைய மறுப்பை ஊர்வசி எதிர்பார்க்கவில்லை.
காமத்துடன் வந்த பெண்ணை அவமதித்து விட்டாய். நீ விரும்பியபடி ஒரு ஆணாக இல்லாமல் திருநங்கையாக நடனமாடும் நபராக பூலோகத்தில் வாழ்வாய்
என்று சினம் கொண்டு சபித்தாள். அர்ஜுனன் ஓடிச் சென்று இந்திரனிடம் முறையிட்டார். இந்திரன் ஊர்வசியை சமாதானம் செய்ய இயலாவிட்டாலும் சாபத்தின் காலத்தை குறைத்தார். அர்ஜுனா, இந்த சாபம் உனக்கு வரமாக மாறும். நீ விரும்பும் ஒரு வருடத்திற்கு மட்டும் இந்த சாபம் பலிக்கும். அஞ்ஞாதவாசத்தின் போது இதை பயன்படுத்திக் கொள் என்று இந்திரன் அருளினார். பாண்டவர்கள் தங்கள் 13வது வனவாசத்தை விராட தேசத்தில் மறைந்து வாழ முடிவு செய்தனர். அப்போதுதான் இந்த சாபத்தை அர்ஜுனன் பயன்படுத்தினார். அவர் தன்னை ஒரு திருநங்கையாக மாற்றிக்கொண்டு பிருகன்னலை என்ற பெயரில் விராட மன்னரின் மகள் உத்தரைக்கு நடனம் மற்றும் இசை கற்பிக்கும் ஆசிரியராக ஓராண்டு காலம் வாழ்ந்தார். ஊர்வசியின் சாபம் பாண்டவர்களின் ரகசிய வாழ்க்கைக்கான மிகச்சிறந்த மறைப்பை அளித்தது. பார்த்தீர்களா, ஒரு சாபம் கூட தர்மம் காக்கும் ஒருவனுக்கு சரியான நேரத்தில் வரமாக மாறும். அடுத்ததாக மகாபாரதத்தின் வேறு எந்த ஒரு கிளைக்கதையை கேட்க விரும்புகிறீர்கள் என்று கமெண்டில் சொல்லுங்கள்.